பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர், இதயம் புரட்சி தலைவர் அம்மா தெய்வத்தை வணங்கி இந்த சிறப்பான தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்பு அமைச்சர் சகோதரி திருமதி ராஜலட்சுமி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பான ஏற்பாடு செய்த மாவட்ட கழகத்துடைய செயலாளர் நாடாளுமன்ற மரியாதைக்குரிய சகோதரர் பிரபாகரன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் தஞ்சை கணேஷ் ராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய இந்த தொகுதியுடைய சட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் எனது அருமை சகோதரர் செல்வ மோகன்தாஸ் அவர்களே, மற்றும் மனோகரன் அவர்களே, நாடாளுமன்ற வசதி முருகேசன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து வாக்கு சேகரிக்க வருகின்றுள்ள மதிப்புக்கும் மரியாதை மரியாதைக்கு உரிய தென்காசி நம்முடைய கூட்டணி கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்கள் மற்றும் குழுமி என்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழக உடன்பிறப்புகளே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதிய தமிழக கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்களே, நிர்வாகிகளே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, புதிய நீதி கட்சி, அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, புரட்சி பாரதம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்கா பெருமக்களே, வேளா பெருமக்களே, விவசாய தொழிலாளிகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான பணிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி அமைவதற்காக நடைபெற்றிருக்கிறது. அதே போல திறமையான பாரத பிரதமர் நம்ம நாட்டிற்கு தேவை. நிலையான ஆட்சி, திறமையான பாரத பிரதமர். ஆக மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இரட்டை சின்னத்தை வாக்களிங்கள். நம்முடைய சின்னம் இரட்டை சின்னம், நம்முடைய சின்னம் இரட்டை சின்னத்துக்கே வாக்களிங்கள்.
அதே போல இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை, கூட்டணி சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். எப்பவுமே இந்திய புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அனைத்தும் இதுவரை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி இதுவரைக்கும் இப்பொழுதும் நிறைவேற்றுவதால் சரித்திரம் அல்ல. எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் நிலம் கொடுப்பதாக நினைச்சு கொடுத்தாங்களா? கடைசி வரைக்கும் கருணாநிதி காட்டாதே போயிட்டார். ஆக அத்தனை பொய், பொய் வாக்குறுதி. ஆக மக்களை ஏமாற்றி திசை திருப்பி வாக்குகளை பெறுவதற்கு சதி இந்த தேர்தலை செய்யறாங்க திமுக. அந்த சதியை வென்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிங்க. நம்ம சின்னம் இரட்டை சின்னம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி. நான் ஒரு விவசாயி, விவசாயத்திலே குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து முதலமைச்சர். இன்னைக்கு எல்லா விவசாயிக்கும் பெருமை. ஒரு விவசாயி இந்த நாட்டுடைய முதலமைச்சர் இருப்பது விவசாயிக்கு பெருமை. ஆக இன்றைய தினம் தமிழகத்துல இதே புரட்சி தலைவி அம்மா தொடங்கப்பட்ட திட்டங்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இது உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு. மக்கள் என்ற என்ன எண்ணுகிறாரோ அதை நிறைவேற்றுகிற அரசு எங்களுடைய அரசு. எனக்கு கிராமத்தில் வாழ்கின்ற மக்கள் விவசாயிகளுக்கு தேவையானது நீர். எப்படி உடலுக்கு உயிர் எப்படியோ அது போல விவசாயிக்கு உயிரா இருப்பது நீர். அந்த நீர் ஆதாரத்தை சேமித்து விவசாயிகளுக்கு தேவையான அளவுக்கு கொடுப்பதுதான் அரசுடைய கடமை. அதுதான் எங்களுடைய முதல் கடமை. நீர் மேலாண்மை திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக ஏரிகள் குளங்கள் ஆழப்படுத்துவதற்கு குடிமராமத்து திட்டத்தை கொடுத்திருக்கிறோம். குடிமராமத்து திட்டத்தை கொடுத்து ஏரிகள் குளங்கள் ஆழப்படுத்தப்பட்டு கோடை காலத்திலே அந்த தண்ணீர் தேங்குவதனால் நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்கிறது. அதே போல பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து வைத்து கோடை காலத்துல விவசாயிகளுக்கு பயன்படுது. ஆக விவசாயிகளுக்கு பயன்படுவதற்காக இந்த திட்டத்தை அம்மாவுடைய அரசு இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றது. இதற்காக ஆயிரம் கோடி ஒதுக்கியாச்சு. ஆயிரம் கோடி ஒதுக்கி பணி துவக்கியாச்சு. அதே போல கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி. இந்தியாவிலேயே கல்வி கற்போடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்குது. அதுக்கு அம்மா எடுத்த நடவடிக்கை கிராமத்திலிருந்து நகரம் வரை அனைத்து மக்களுடைய குழந்தைகளும் நன்றா படிக்க வேணும். அதுதான் எங்களுடைய லட்சியம், அம்மாவுடைய லட்சியம். அந்த லட்சியத்தை நாங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகிறோம். நீ பாத்தீங்கன்னா பள்ளியில படிக்கிற குழந்தைக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய, விலையில்லா சைக்கிள், சிறப்பான கல்வி, அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி, உலகத்தரத்துக்கு ஏற்ற கல்வியை நம்முடைய மாணவர் செல்வங்களுக்கு கொடுப்பதற்கு மடிக்கணினி பதினாலாயிரம் ரூபாய் ஒரு மடிக்கணினி பதினாலாயிரம் ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி அரசுக்கு செலவு பண்றது. நம்முடைய நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் எதிர்காலத்துல சிறப்பா இருக்கணுன்றதுக்காக அரசு பதினாலாயிரம் ரூபாய் போட்டு மடிக்கணினி வாங்கி கொடுத்து சிறந்த கல்வி கொடுக்குது. ஆக இப்படி நல்ல சிறந்த கல்வி கொடுப்பதனால இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கிற எண்ணிக்கை முதல் இடத்துல இருக்கு தமிழ்நாடு. தமிழ்நாடு நம்பர் ஒன் கல்வியில. அதுக்காக இன்னைக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு பள்ளி கல்விக்கும் உயர்கல்விக்கும் நாங்க ஒதுக்கி இருக்கிறோம். எந்த ஒரு நாட்டுல எந்த ஒரு மாநிலத்துல கல்வி சிறந்ததோ அங்கு அனைத்து வளமும் பெறும். பொருளாதாரம் மேம்பாடு அடையும், அங்க அமைதி கிடைக்கும், உயர்வு கிடைக்கும், பண்பு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும்னா கல்வி இருக்கணும். ஆகவே அந்த கல்வியை நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அம்மாவுடைய அரசு கொடுத்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, கிராமம் வரை இன்னைக்கு நகரத்துல நெட் கனெக்ஷன் இருக்குது. பன்னிரெண்டாயிரம் கிராமம் தமிழ்நாட்டுல, பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமம் இருக்குது. அனைத்து கிராமத்திற்கும் அனைத்து கிராமத்திற்கும் நெட் வசதி கொடுக்க இப்பொழுது நடவடிக்கை எடுத்துட்டோம். சுமார் நாலாயிரம் கோடிக்கு மேல எல்லா கிராமத்துக்கும் நெட் வசதி கொடுத்துட்டோமா. நாம கொடுக்கின்ற மடிக்கணி மடிக்கணினியில அதை இணைச்ச உலகத்துல இருக்கிற செய்தி அப்படியே தெரியும். இனிமேல் திமுக காரன் ஏமாற்றவே முடியாது, மக்களை பித்தலாட்டம் பண்ண முடியாது, ஏமாத்தி ஓட்டு வாங்க முடியாது. நம்முடைய புள்ள அழகா பார்த்து அப்பா இப்படி ஏமாத்துறாங்கன்னு அழகா சொல்லிடும். நாட்டு நடப்ப லைவ்ல போயிட்டு இருக்குது, அப்படியே நெட்ல கனெக்ஷன் கொடுத்து அப்படியே எடுத்துருவாங்க. குழந்தை வீட்டுல இருந்தே பார்க்கலாம். அப்படிப்பட்ட வசதியை அம்மாவுடைய அரசு உங்களுடைய குழந்தைக்கு தருது. நீங்க அதை பார்த்து தெரிஞ்சு எங்களுடைய அரசுக்கு ஆதரவு தாங்க. எல்லாமே அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி. இங்க டவுன்ல நகரத்துல என்ன கிடைக்குதோ அதே குடிசையில் இருக்கின்ற ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிக்கு கிடைப்பதற்கு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுத்து அதையும் நிறைவேற்றி தரப்படும். ஆக கல்வி கற்போடைய எண்ணிக்கை உயர்ந்த பொழுது ஏமாற்று பேர் வழிகள் இனி இந்த தமிழகத்துல உலக வர முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது. எல்லாமே பொய் அறிக்கை. தேர்தல் அறிக்கைன்னா ஒட்டுமொத்தமா பொய் அறிக்கை திமுக இருக்கும். இனிமேல் பொய் அறிக்கை வெளியிட முடியாது. நம்ம பையன் சொல்லிடுவான், நம்ம பொண்ணு சொல்லிடும், அப்பா அப்பா இது தப்பா சொல்றாங்க, இவன் பூரா ஏமாத்துறான், இவன் சொல்றதெல்லாம் தவறுன்னு நமக்கு நம்முடைய குழந்தைகள் எடுத்து சொல்லுகிற அளவிற்கு உங்களுக்கு நம்முடைய குழந்தைக்கு அறிவுபூர்வமான நாங்க கல்வி கொடுக்கிறோம். அதே போல இன்னைக்கு திறமையான பாரத பிரதமர் தான் அந்த நாடு செழிக்கும், நாடு வளரும், நாடு பாதுகாப்பா இருக்கும். நாம இங்க தென்காசியில பாதுகாப்பா இருக்கணும்னா அங்க இருக்கிற பிரதமர் சிறப்பான பிரதமரா இருக்கணும், நிலையான ஆட்சி இருக்கணும். நிலையான ஆட்சி இருந்தா நாம தென்காசியில நிம்மதியா வாழலாம், நிம்மதியா தூங்கலாம். இல்லைன்னா நாடு நாட்டுடைய பிரதமர் வலிமையா இல்லைன்னா நாட்டுடைய பாதுகாப்பு சரியில்லாத போயிடும், நாம நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஆயிடும். நாம நிம்மதியா வாழ நிலையான ஆட்சி மத்தியில் ஏற்பட திறமையான பிரதமர், வலிமையான பிரதமர், இந்த நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் மிகு பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிங்கள்.
பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்க. அவர் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர், டாக்டர் படிச்சிருக்கார், மக்களிடத்திலே நல்ல அறிவானவர். இந்த தென்காசி தொகுதியில் அனைத்து பகுதியும் நன்கு அறிந்தவர். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதற்காக அவரை வெற்றி பெற செய்யுங்க, வாக்களிப்பி இரட்டை சின்னத்திற்கு என்று கேட்டு பொங்கல் பரிசா தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்திற்கும் குடும்பத்திற்கும் ஆயிரம் ரூபாய் தைப்பொங்கல் பரிசு வழங்கிய அரசு அம்மாவுடைய. அதே போல இன்றைய எல்லா ஏழை தொழிலாளிகளுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் தேர்தல் முடிஞ்ச உடனே கொடுக்கப்படும். முன்னெல்லாம் கொடுத்திருப்போம். திமுக தலைவர் போய் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு போய் புகார் கொடுத்ததுனால நின்று போச்சு. தேர்தல் முடிஞ்ச உடனே ரெண்டாயிரம் ரூபாய் எல்லா தொழிலாளி, அது எந்த தொழிலாளி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய். அதே போல நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளா ஆக்குவதற்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக மத்தியிலே குரல் கொடுத்து பெற்று தரப்படும். அதாவது தென்காசி நகராட்சி, இந்த நகராட்சியிலே வாழ்கின்ற மக்கள் வீடு இல்லாத ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அடுக்குமாடி காங்கிரீட் வீடு அம்மாவுடைய அரசு கட்டி கொடுக்கப்படும். அது எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் கட்டி கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, தென்காசியில ஒருங்கிணைந்த நீதிமன்றம் எங்களுடைய அரசு நிறைவேற்றப்பட்ட பணிகள், குடியிருப்பு வளாக தென்காசியில ஒருங்கிணைந்த நீதிமன்றம் மற்றும் குடியிருப்பு வளாகம் பதினஞ்சு கோடியில் கட்டி கொடுத்துருக்கோம். தலைமை மருத்துவமனைக்கு நாற்பது படுக்கை கொண்ட புறநோய் புறநோய்கள் பயன்பெறும் வகையில கூடுதல் கட்டிடம் எட்டு கோடி. அதே போல சுரண்டையில் மேம்பாலம் நாலு கோடியில கட்டப்பட்டது. சுரண்டை காமராஜ் அரசு கல்லூரிக்கு ரெண்டு கோடி முதல் கூடுதல் கட்டிடம். சுரண்டை காமராஜ் அரசு கலைமறைக்கு சுற்றுச்சுவர் வந்து ஒரு கோடி. சுரண்டையில புதிய பேருந்து நிலையம் எழுபத்தி அஞ்சு மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. பாவூர் சத்திரம் ஔவையார் அரசு மேல்நிலைப் பள்ளி, மேலப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஆவுடையானூர் பாளையம் பொன்னுசாமி நாடார் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டிடம் எட்டு கோடியில கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. விவசாய நலனை கருத்தில் கொண்டு பாவூர் சத்திரத்தில் ஆறே கால் கோடி மற்றும் மூணு புள்ளி ஒன்னு எட்டு கோடி மதிப்பீட்டில் இரண்டு விவசாய குளிர்பதன கிடங்கு அமைக்கப்பட்டுள்ளது. குளிர்பதன கிடங்கு அமைக்கப்பட்டுள்ளது. தென்காசி நகராட்சி பகுதியில் நிரந்தரமாக குடிநீர் பிரச்சனை தீர்க்க ரூபாய் நாற்பத்தி நாலு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணிகள் சில மாதங்களில் துவக்கப்படும். தென்காசி பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு முழுமையான நீர், குடிநீர் வசதி பாதுகாக்கப்பட்ட நீர் கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து நிறைய திட்டத்தை சொல்லியிருக்காரு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் செல்வ மோகன்தாஸ். எப்பொழுது பார்த்தாலும் கருது லெட்டர் கொடுத்துட்டே இருப்பார். என்னை பார்த்து அங்க மெட்ராஸ் வந்து என்னை பார்க்காத வர மாட்டார். தென்காசியில் இருக்கிற மக்களுக்கு நிறைய செய்யணும் என்று லெட்டர் மட்டும் இவ்வளவு வச்சிருக்கிறார் ஃபைல் பண்ணி. தினந்தோறும் உங்களுடைய பிரச்சனையை என் கவனத்தை கொண்டு வருகின்ற அருமையான சட்டமன்ற உறுப்பினர் செல்வ மோகன்தாஸ். நல்ல சட்டமன்ற உறுப்பினர் பெற்றுக்கிறீங்க. அதே போல அருமையான மக்கள், அன்பான மக்களை சட்டமன்ற உறுப்பினர் பெற்றிருக்கிறாங்க. ஆகவே உங்களுடைய கோரிக்கையை எங்களிடத்திலே கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த கோரிக்கை.
எல்லாம் அம்மாவுடைய அரசு பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து, மத்தியிலே நிலையான ஆட்சி, திறமையான பாரத பிரதமர் நம்முடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு இரட்டை லட்சணத்தில் வாக்களிங்கள். நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் கே கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு இரட்டை லட்சணத்தில் வாக்களிங்கள். நமது சின்னம் இரட்டை லட்சணம், நமது சின்னம் இரட்டை லட்சணம். வாக்களிப்பு இரட்டலை. நன்றி, வணக்கம்.